Chapter ஆறு. ஆறாவது உழைப்பு, ஹெர்குலஸ் ஹார்பீஸை எவ்வாறு அழித்தார். ஆர்கேடியாவில் உள்ள ஸ்டிம்பாலிஸ் ஏரியின் சுற்றுப்புறம் சில மாமிச உண்ணி பறவைகளால் நிரம்பியிருந்தது. அவற்றின் குவாரி மனித இனமாக இருந்தது. அவை கொக்குகள் அல்லது நாரைகளை ஒத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் கொக்கு மற்றும் நாரை மனிதனை உண்பவை அல்ல, ஆனால் மீன் உண்பவை, மேலும் தவளைகளுக்கு ஓரளவு காரணமாகின்றன. துணை கொக்கு நிச்சயமாக பரந்த பொருளில் மீன் உண்பதாகும். இவை அனைத்தும் வலையில் வரும் மீன்கள், ஆனால் அது வீரர்களை பிடிக்காது. ஸ்டிம்பாலிடுகள் எந்த வகையானவையாக இருந்தாலும் அவை பெரும்பாலும் மகத்தான கழுகுகளாக இருக்கலாம். அவை எதுவாக இருந்தாலும் ஹெர்குலஸ் அவற்றைச் சுட்டுக் கொன்றதாக பல்வேறு கட்டுக்கதைகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்போது இங்கிலாந்தில் முன்பு ஒரு வகையான ஸ்டிம்பாலிடுகள் இருந்தன. அவை எந்த குறிப்பிட்ட வகுப்பைச் சேர்ந்தவை என்று குறிப்பிடப்படுகின்றன என்பது பறவையியலாளரை குழப்பத்தில் ஆழ்த்தும். அவற்றின் இயல்பு மற்றும் தன்மை காகம், கேரியன் காகம், கழுகு, காத்தாடி மற்றும் பசார்ட் ஆகியவற்றின் கலவையாகும். அவை கடைசி இரண்டு உயிரினங்களைப் போலவே இருந்தன, குறிப்பாக பலவீனமான மற்றும் பாதுகாப்பற்றவற்றை வேட்டையாடுவதில் அவற்றின் தாராள மனப்பான்மையில். ஹெரான் போன்ற குட்ஜியன்கள் மீது அவர்களுக்கு வலுவான பசி இருந்தது. அல்பட்ராஸ் அதன் சக உயிரினங்களை விழுங்குவது போல, அவர்களும் அப்படித்தான். அவை அழுக்கு, அழுக்கு, கொடூரமான மற்றும் பசியுள்ளவை. அவற்றை ஹார்பிகள் என்று அழைப்போம். வாசகர் இந்த ஹார்பிகள் ஹோமோ இனத்தைச் சேர்ந்தவை என்று நினைத்திருப்பார்கள். எனவே வெளிப்படையாக அவர்கள் அப்படித்தான் செய்தார்கள். உண்மையில் அவை டயபோலஸ் வகுப்பைச் சேர்ந்தவை, ஏனென்றால் அவை நிச்சயமாக மனிதாபிமானமற்றவை. ஆனால் ஹார்பியுடன் அவற்றின் ஒற்றுமை பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வெறும் ஒழுக்கம் அல்ல. அவற்றில் அதிக எண்ணிக்கையிலானவை முகத்தின் மிக முக்கியமான அம்சமான வாசனையின் உறுப்பை ஹார்பியின் கொக்கை போன்ற ஒரு மாற்றத்தில் கொண்டிருந்தன. இந்த நபர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வற்புறுத்தும் சக்தி இருந்தது, ஆனால் அதை உணர எளிதானது அல்ல. அவர்கள் வற்புறுத்தியது பணம் சம்பாதிப்பது என்ற பெரிய விதியைத் தவிர. அவற்றின் மூக்கின் தனித்தன்மைக்கு மேலதிகமாக தடிமனான, துளையிடும் மற்றும் முறுக்கப்பட்ட உதடுகளும், ஒரு லூசன்ச் போன்ற கண்ணும் இருந்தன. அவை பல்வேறு வடிவங்களில் கண்ணாடிகள் என்று அழைக்கப்பட்டன, அதன் குழியிலிருந்து அழகாக நீண்டுள்ளன. அவர்களின் முகங்கள் மனநிறைவு, அற்பத்தனம் மற்றும் சுய பாராட்டும் தந்திரத்தின் புன்னகையுடன் பிரகாசித்தன. அவர்களில் மூத்தவர் முற்றிலும் ஏழைகள், இளையவர் அசிங்கமானவர் மற்றும் நல்லவர். அவர்களின் பெயர்கள் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட ஞானி ராஜாவின் பெயர்கள். அந்த ராஜாவின் தந்தை மற்றும் ஒரு குறிப்பிட்ட பாதிரியாரின் தலைவர். ஆனால் இந்த பெயர்களை அவர்கள் வழக்கமாக வெட்டி சுருக்கினர், அவர்களைப் பற்றி வெட்கப்படுவது போல். இருப்பினும் உண்மையில் அவர்கள் எதற்கும் வெட்கப்படவில்லை.
மீதமுள்ள ஹார்பிகளுக்கு கிறிஸ்தவர்களின் கண்கள், மூக்கு மற்றும் வாய் இருந்தன. மேலும் அவர்களில் சிலர் உண்மையில் அந்த பட்டத்தை ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு நாளைக்கு மூன்று முறை தேவாலயத்திற்குச் சென்றனர். அங்கு இருந்தபோது புலம்பி சோகமாகத் தோன்றி தங்களை பரிதாபகரமான பாவிகள் என்று அழைத்தனர். அதை யாராலும் மறுக்க முடியவில்லை. இந்த ஹார்பிகளின் இரை இரண்டு மடங்கு. ஒரு வகை சர்ச் எலிக்கு ஏற்றது, நான்கு கால் விலங்குகளில் மிகவும் பலவீனமானது. மற்றொன்று குறிப்பிடத்தக்க வகையில் மென்மையான பறவையான பச்சை வாத்துக்கு பொருத்தமாக இருந்தது. சர்ச் மவுஸ் ஒரு துரதிர்ஷ்டவசமான விலங்கு, அவசரகாலத்தில் சில பவுண்டுகள் எடையை விரும்பியது. வாய்ப்புள்ள இளம் முட்டாள் பச்சை வாத்து தனது செல்வத்தை சீக்கிரமாக வீணாக்க விரும்பியது. அவசியம் எலியை எக்ஸ்வாகன்ஸ் தி வாத்தை ஹார்பீஸின் அதிகாரத்தில் வைத்தது. நமது இளைஞர்கள் பெரும்பாலும் ஈடுபடும் ஒரு பொழுது போக்கு உள்ளது, அது காத்தாடிகளை பறக்கவிடுவது. நமது முன்னோர்களின் இளைஞர்களும் மற்றவர்களும் ஒரு வகையான காத்தாடி பறக்கும் பயிற்சியை மேற்கொண்டனர். இருப்பினும் இரண்டு விளையாட்டுகளுக்கும் இடையே இந்த வித்தியாசம் உள்ளது. எங்கள் சிறுவர்கள் காத்தாடிகளை பறக்கவிடுவதற்கு முன்பு முதலில் காற்றில் ஏற வேண்டும். அதே நேரத்தில் காற்றாடிகளை காற்றில் ஏற பின்னோக்கி பறக்கவிட்டனர். இப்போது சர்ச் எலிகளும் பச்சை கீசும் காத்தாடிகளின் முக்கிய பறக்கும் வீரர்களாக இருந்தன. அதனால் அவை ஹார்பிகளின் இரையாகின. ஹார்பிகளின் பெருந்தீனியை ஆதரிக்கும் ஹைட்ரா சட்டம் ஏதோ ஒரு வகையில் வழங்கப்பட்டது. பிந்தையது பச்சை கீஸ் மற்றும் சர்ச் எலிகளை நிர்வாணமாக கொள்ளையடிக்கவும், பின்னர் அவற்றை பூட் செய்ய சித்திரவதை செய்யவும் உதவியது. இந்த வழிமுறைகள் இரண்டு கேபாலிஸ்டிக் சொற்றொடர்களால் குறிக்கப்படுகின்றன, ஃபியரி எஃப்ஏசிஐஏஎஸ் மற்றும் சிஇபிஐஏஎஸ் அட் எஸ்ஏடிஐஎஸ்எஃப்ஏசிஐஇஎன்டியுஎம். மேலும் அவர்களால் மரண தண்டனை மற்றும் கடனுக்கான சிறைத்தண்டனை விதிக்கப்பட்டது. மரணதண்டனை மூலம் கடனாளி அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் வறுமை மற்றும் பிச்சைக்காரராக குறைக்கப்பட்டார். சிறையில் அடைக்கப்பட்டதன் மூலம் ஏழை ஏழை வேதனைப்பட்டார். அவரை சார்ந்திருந்த அனைவரும் பசியால் அவதிப்பட்டனர். இந்த செயல்முறைகளால் ஏற்பட்ட பல்வேறு சமூக நிகழ்வுகளில் வருங்கால தாய் பனியாக நடுங்குவது, ஒரு எரு குவியலில் இறக்கும் நோய்வாய்ப்பட்ட குழந்தை, தனது புத்திசாலித்தனத்தை இழக்கும் குழப்பமடைந்த தந்தை, இவை அடிக்கடி நிகழும் நிகழ்வுகள். ஹார்பீஸ் குலத்தின் நலனுக்காக இந்த தொண்டு தந்திரங்கள் பிரிட்டிஷ் பொதுமக்களால் தங்கள் அன்பான பாக்கெட்டின் மீது மென்மையான மரியாதையுடனும், தங்கள் சொந்த ஊடுருவல்களின் மீது ஒரு மிதமான அவநம்பிக்கையுடனும் செய்யப்பட்டன. இது ஏமாற்றப்படும் தற்செயலுக்கு எதிராக அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்க வழிவகுத்தது. ஏமாற்றும் கடனாளியை ஒரு அரக்கனாக தண்டிப்பது போதுமானது என்று அவர்களுக்கு ஒருபோதும் தோன்றவில்லை. இந்த பொல்லாத ஹார்பீஸின் அழிவைக் கண்ட ஹெர்குலஸ் பரிதாபம் மற்றும் கோபத்தால் உச்சக்கட்டத்தை அடைந்தார். அவர்களின் கடினமான, இரக்கமற்ற, மஞ்சள், தீய முகங்களை ஆராய்ந்து, அவர்களின் பேராசை, இழிவான மற்றும் கொடூரமான கண்களை பார்க்க வந்தபோது, அவரது பரலோக இக்கோர் கோபமான அவமதிப்பு மற்றும் வெறுப்பால் கொதித்தது.
இது அவரது இதயத்தில் அவர்களின் முழு இனத்தையும் அணுக்களாக உடைப்பதை காணலாம். இருப்பினும் அவர் தனது கோபத்தின் அதிகப்படியான தன்மையை கட்டுப்படுத்தினார். மேலும் தனிப்பட்ட கைதிகளை அவர்களின் தீய எண்ணங்களுடன் எரேபசுக்கு தாங்களாகவே செல்ல விட்டுவிட்டு இனத்தை அழிக்க நடவடிக்கை எடுத்தார். நகரத்தில் தனது நோக்கம் குறித்த அறிவிப்புகளை முதன்முதலில் பதாகைகள் மூலம் வெளியிட்ட பிறகு எக்ஸிடர் ஹாலில் கடன் வழங்குபவர்கள் மற்றும் கடனாளிகளின் சட்டம் குறித்து ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தினார். அங்கு அவர் கருப்பு மற்றும் வெள்ளை கழுத்துப்பட்டையின் மரியாதைக்குரிய உடையில் மேடையில் தோன்றினார். பிரிட்டிஷ் தேசத்தின் சிறப்பியல்பான பாசாங்குத்தனத்திலிருந்து விடுபடுவதற்கும் அது பின்பற்றுவதாக கூறும் நெறிமுறையுடன் அதன் நடைமுறையின் இணக்கத்திற்கும் தனது பார்வையாளர்களை பாராட்டுவதன் மூலம் அவர் தொடங்கினார். இந்த பாராட்டு பலத்த ஆரவாரத்துடன் பெறப்பட்டது. பின்னர் அவர் கேள்விக்குரிய குறியீட்டின் சில கட்டளைகளை பட்டியலிட்டார், அதாவது பொதுவாக நீதி மற்றும் கருணையை பரிந்துரைத்தவை, குறிப்பாக கடன்களை மன்னிப்பது மற்றும் அதை எடுத்துக் கொண்டவருக்கு கோட் ஒப்படைப்பது, மேலும் அவர் செய்ய மேற்கொண்ட சட்டத்தை அழகாக கடைபிடிப்பதை வெளிப்படுத்தினார். மோசடி என்பது ஆபத்துடன் செய்யப்பட்ட ஒப்பந்தம் இல்லையென்றால், அவர் கடனை காட்டினார், அது அவசியம் நிறைவேற்றப்படாவிட்டால் கடனாளியை அழித்து சிறையில் அடைக்க வேண்டும், மற்றவர்கள் உங்களுக்குச் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதைப் போலவே அவர்களுக்குச் செய்யுங்கள் என்ற விதிக்கு இசைவானதாக இருக்கும் வரை. பின்னர் அவர் சட்டத்தின் செயல்பாட்டை மிகவும் மகிழ்ச்சியாகவும் பரிதாபமாகவும் சித்தரித்தார், கைதி தொடர்பாக மட்டுமல்ல, அவரது மனைவி மற்றும் குழந்தைகளிடமும். அங்கிருந்த அனைத்து பெண்களும் கடுமையாக அழுதனர். எப்போதாவது அவர் முணுமுணுப்புகளாலும் ஓ ஓ என்ற அழுகைகளாலும் குறுக்கிட்டார். நிச்சயமாக, ஆனால் ஒட்டுமொத்தமாக அவரது பேச்சு ஒரு தீவிரமான தோற்றத்தை ஏற்படுத்தியது, மேலும் அவரது கேட்பவர்களில் பெரும்பாலோர் தீவிரமாகவும் சிந்தனையுடனும் காணப்பட்டனர், அவர்களின் மனதில் ஒரு புதிய வெளிச்சம் உண்மையில் பிரகாசிக்கத் தொடங்கியது போல. அவர் பொதுவாக ஹார்பிகள், இருப்பினும் அவர் அவர்களை ஹார்பிகள் என்று அழைக்கவில்லை, ஆனால் மிகவும் மரியாதைக்குரிய ஆண்கள் என்று அழைத்தார் மற்றும் சட்டமன்றம் அவர்களின் நலன்கள் மற்றும் நல்வாழ்வை கருத்தில் கொண்டதன் மீது கடுமையான கோபத்துடன் தனது உரையை முடித்தார். முடித்த பிறகு அவர் முழுமையான மௌனத்தில் அமர்ந்தார், யாரும் அவருக்கு பதிலளிக்க எழுந்திருக்கவில்லை, மேலும் சபை கடுமையாகப் பிரிந்தது போல் கலைந்தது. முட்டாள். சிறிது நேரத்திற்குப் பிறகு அறிவார்ந்த பொதுமக்களால் ஒரு பெரிய கண்டுபிடிப்பு செய்யப்பட்டது, அதாவது கடனுக்கான தண்டனை அவர்களின் மதத்தின் உணர்வுக்கு முரணானது. ஹார்பிகள் இப்போது பயம் மற்றும் பதட்டத்துடன் அற்புதமாக கத்தவும் கத்தவும் தொடங்கினர். ஹெர்குலஸ் தனது தவிர்க்க முடியாத மற்றும் கொடிய அம்புகளை அவர்கள் மீது எய்யத் தொடங்கியிருந்தார். அவர்களுக்கு ஏற்பட்ட காயங்கள் மிகவும் விஷத்தன்மை கொண்டவையாக இருந்ததால் துரதிர்ஷ்டவசமானவர்கள் வீங்கிய ஊர்வன போல வீங்கினர். மேலும் அது மனிதர்களிடையே மோசமாகியது. அவர்கள் கொல்லப்பட்டது போல் மட்டுமே பார்க்கப்பட்டனர், அவர்களின் கூட்டத்தினர் ஒரு கொள்ளை நோயைப் போல ஒதுக்கி வைக்கப்பட்டனர், மேலும் அவர்கள் மீதான மக்கள் வெறுப்பு அவர்கள் உடல் பயத்தில் நின்றதால் இருந்தது.
இப்போது சட்டமன்றம் தலைவரின் தவறான டோட்டாக்களால் கோபமடைந்து, உரிமை மற்றும் நீதிக்கான மக்களின் கூக்குரல்களால் பீதியடைந்து, அவர்களை இருப்பில் வைத்திருந்த சட்டங்களை உடனடியாகவும் முழுமையாகவும் ரத்து செய்தது. அவர்களின் தீங்கு விளைவிக்கும் மற்றும் வெறுக்கத்தக்க இருப்பு மகிழ்ச்சியுடன் என்றென்றும் முடிவுக்கு வந்தது. சாப்டர் ஏழு. ஏழாவது படைப்பு ஹெர்குலஸ் ஒரு காட்டு காளையை பிடித்து அடக்கியது எப்படி, அது ஒரு குறிப்பிட்ட தீவை அழித்தது. பண்டைய காலங்களில் ஹெர்குலஸ் ஒரு காளை வேட்டைக்காரன். அவர் ஒரு காட்டு மற்றும் மிகவும் குறும்புக்கார காளையை பிடித்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது, அது கிரீட் தீவை அழித்தது. ஹெராக்ளைடுகள் அல்லது ஹெர்குலஸின் சந்ததியினர் பிற்காலத்தில் செழித்திருந்தால் டர்ன்புல்லின் பெயரையும் கரங்களையும் எடுத்திருக்கலாம். ஹெரால்ட்ஸ் கல்லூரி நிச்சயமாக அவர்கள் அவ்வாறு செய்வதில் எந்த ஆட்சேபனையும் கொண்டிருக்கவில்லை. ஹீரோ தனது தெய்வீக நிலையில் இதேபோன்ற குறிப்பிடத்தக்க வகையான காளையை பிடித்து அடக்கினார். காளை எண் இரண்டு. இந்த காளை கிரேட் பிரிட்டனை ஒட்டிய ஒரு தீவில் அதிக பிரச்சனையை ஏற்படுத்திய ஒரு காளை, உண்மையில் ஐக்கிய இராச்சியத்தின் மூன்றில் ஒரு பகுதியை உருவாக்கியது, மேலும் அவர் மிகவும் சக்திவாய்ந்தவராக இருந்ததால் அதை தலைகீழாக மாற்றினார். உண்மையில் இந்த தீவு ஹைபனியா, எனவே காளை ஒரு ஐரிஷ் காளை. இருப்பினும் அவர் நிச்சயமாக ஒரு ஐரிஷ் காளை என்பதை வாசகர் அறிந்திருக்க வேண்டும். அந்த விஷயத்தில் அவர் அந்த நாட்டின் மற்ற சில காளைகளிலிருந்து வேறுபட்டார். இந்த காளை மிகவும் கொழுத்த காளை. நமக்கு தெரிந்தவரை அவனுக்கு கொம்புகள் இல்லாததால் யாரையும் கடிக்கவில்லை. ஆனாலும் அவன் மிகவும் ஆபத்தானவன். அவன் கர்ஜிக்கும் அற்புதமான திறமையை கொண்டிருந்தான். இதன் மூலம் அவன் அடிக்கடி தீவில் கலவரங்களை உருவாக்கினான். அமைதியற்ற மக்கள்தொகையின் ஆபத்தான உற்சாகத்தையும் அமைதியான மக்களிடையே அமைதியின்மையையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தினான். இந்த கர்ஜிக்கும் சக்தியின் காரணமாகவே அவன் பெரிய ஓ என்று பெயரிடப்பட்டான். அந்த கடிதம் ஒரு கர்ஜிப்பை பின்பற்றும் அளவுக்கு வலுவாக உச்சரிக்கப்பட்டது. அவன் எழுப்பிய சத்தங்கள் மிகவும் பயங்கரமானவை. அவை முழு தீவையும் ஒரு பூகம்பம் போல உலுக்கின. சில சமயங்களில் அது சகோதரி ராஜ்ஜியத்திலிருந்து முழுமையாகப் பிரிவதை உணரக்கூடிய விஷயமாக மாற்றியது. எனவே அவன் கிளர்ச்சியாளர் என்றும் அழைக்கப்பட்டான். அவன் ஆண்டுதோறும் ஏராளமான மாட்டிறைச்சியை உட்கொண்டான், அந்த நாட்டின் மொழியில் ஆர்ஹெச்ஐஎன்டி என்ற பொருளின் வடிவத்தில். அவன் தனது கர்ஜிப்பால் இந்த மாட்டிறைச்சியைப் பெற்றான். இது பெரும்பாலான ஹைபனியர்களின் காதுகளுக்கு இசையாக இருந்தது. அவர்கள் உண்மையைச் சொன்னால் ஓரளவு அருவருப்பான இயல்புடையவர்கள். ஆனால் அவர்கள் அதிலிருந்து சில நன்மைகளைப் பெற எதிர்பார்த்தனர். இது அண்டை நாட்டை பயமுறுத்தி சில உரிமைகள் மற்றும் சலுகைகளை வழங்குவதாக நம்பினர். அவர்கள் நினைத்தபடி அவை அநியாயமாக அவர்களிடமிருந்து தடுக்கப்பட்டன. எனவே அவர்களால் அதை பெற முடியாவிட்டாலும் அவரை கர்ஜிக்க ஊக்குவிப்பதற்காக அவர்கள் அவருக்கு ஏராளமான கந்தல்களை வழங்கினர்.
இந்த காளைக்கு ஜான் புல் என்ற உறவினர் இருந்தார். அவர் தண்ணீரில் வசித்து வந்தார். மேலும் அவர் வைத்திருந்த சத்தம் அவருக்கு மிகவும் எரிச்சலூட்டுவதாக இருந்தது. ஐரிஷ் காளை அனுபவிக்கும் பூகம்பங்களை ஜான் குறிப்பாக வெறுத்தார். மேலும் அவற்றின் சாத்தியமான விளைவை மிகுந்த பதட்டத்துடன் காத்திருந்தார். அமைதியாக இருக்குமாறு அவர் அவரை கத்தினார். அது பயனளிக்கவில்லை. தலையிட்டு அவரை ஒழுங்காக வைத்திருக்க தனக்கும் மற்றொரு காளைக்கும் பொதுவான பொறுப்பில் அவர் கர்ஜித்தார். அவர்களால் முடியவில்லை, என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. எனவே இறுதியாக அவர் ஹெர்குலஸிடம் உதவிக்காக கர்ஜித்தார். எப்போதும் அமைதிவாதியாக நடந்து கொள்ள விரும்பும் ஹெர்குலஸ், ஜான் புல்லின் கர்ஜனைக்கு உடனடியாக ஒப்புக்கொண்டார். கேப்டனின் நோக்கங்கள் தெரிந்ததும், அவர் முதல் நீராவி கப்பலில் ஹைபனியாவுக்கு புறப்பட்டு, உடனடியாக தனது கிளப்புடன் நியாயப்படுத்த விலங்கை குறைப்பார் என்று பலர் நினைத்தனர். ஆனால் யோசித்துப் பார்த்தபோது, ஹைபனியன் காளையை கர்ஜிக்கத் தூண்டியது எதுவாக இருந்தாலும், உண்மையில் அவரது கர்ஜனைக்கு ஒரு சிறிய காரணம் இல்லை என்பதை கண்டறிந்தார், குறைந்தபட்சம் அதில் அவரை ஆதரித்தவர்களின் தரப்பில். ஏனென்றால் அவர்கள் பெரும்பாலும் உருளைக்கிழங்கு மற்றும் உப்பு சாப்பிட்டு வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். அவரது மரண நிலையில், அவரை கர்ஜிக்க வைக்கும் அல்லது தனக்காக யாரையாவது கர்ஜிக்க வைக்கும் என்று அவர் நினைத்த ஒரு உணவு. அதை அவர் ஜான் புல்லிடம் கூறினார். அவர் தனது சொந்த விஷயத்தில் வயிற்றின் தவறுகளுக்கு மிகவும் உணர்திறன் உடையவர். மேலும் அவரது பசி குறிப்பாக குறிப்பிடத்தக்கது. பசி ஒரு கர்ஜனையை ஏற்படுத்துவதற்கு ஒரு நியாயமான சாக்குப்போக்கு இல்லையா என்பது. எனவே இந்த ஐரிஷ் காளையை அடக்குவதில் பின்பற்ற வேண்டிய சரியான வழி, தனது நாட்டின் பட்டினியால் வாடும் மக்களை திருப்திப்படுத்துவதும், அதன் மூலம் அவர்களை திருப்திப்படுத்துவதும் என்பது கடவுள் மனிதனுக்கு தெளிவாக தெரிந்தது. இப்போது பன்றிகள் உண்ணும் வேர்களில் ஹைபனியர்கள் எப்படி வாழ விரும்புவார்கள்? ஐரிஷ் மக்கள் ஐரிஷ் பன்றிகளைப் போல வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டார்களா? அது விவசாயம் மற்றும் வணிகத்தின் மனச்சோர்வடைந்த நிலையிலிருந்து வந்தது என்பதை அவர் உடனடியாக கண்டார். மேலும் அவர்களின் பதவி உயர்வுக்குத் தேவையானவர்கள், முதலாளிகள் மற்றும் நில உரிமையாளர்கள் நாட்டில் இல்லாததன் விளைவாக இது மீண்டும் எழுந்தது. இங்கே கேள்வி இயல்பாகவே தன்னைத்தானே கேட்டுக்கொண்டது, அவர்கள் தங்கள் தலைகளை உடைக்க வேண்டுமா? இல்லை. அவர்கள் தங்கள் தலைகளை உடைத்துவிடுவார்கள் என்ற பயத்தில் இல்லை. நாடு அவர்களை பிடிக்க மிகவும் சூடாக இருந்தது. இப்போது பெரிய கேள்வி வந்தது, இது எப்படி? சட்டத்திற்கு ஒத்ததாக பொருந்தும் ஒரு குறிப்பிட்ட சமையல் கொள்கை உள்ளது, அதாவது வாத்துக்கு சாஸ் என்பது கந்தலுக்கு சாஸ். இப்போது சகோதரி தீவு, அதன் பாலினத்தின்படி காண்டர் இனத்தால் குறிக்கப்படுகிறது, மேலும் கிரேட் பிரிட்டன், அதன் அரசியல் ஞானத்தை கருத்தில் கொண்டு வாத்து இனத்தால் குறிக்கப்படுகிறது. ஹெர்குலஸின் மனதிற்கு வாத்துக்கும் காண்டர் இனத்திற்கும் வெவ்வேறு சாஸ்கள் வழங்கப்பட்டன. மேலும் காண்டர் இயற்கையாகவே தனது சமையல்காரர் மீது மிகவும் கோபமாக இருந்தார் என்பது தெளிவாகத் தெரிந்தது. அவளுடைய எரிச்சலூட்டும் நிலை மற்றும் அதன் விளைவாக ஏற்பட்ட சாதகமற்ற வெப்பநிலையைப் பொறுத்தவரை.
ஹைபனியாவிற்கும் பிரிட்டானியாவிற்கும் இடையே ஒரு சிறப்பு வித்தியாசம் இருந்தது. ஆட்டிறைச்சியை விரும்பி மாட்டிறைச்சியை விரும்பாத எந்த மனிதனும் ஆட்டிறைச்சிக்கு பதிலாக மாட்டிறைச்சியை விருப்பத்துடன் சாப்பிட மாட்டான். இன்னும் குறைவாகவே அவர் மாட்டிறைச்சியை தனது தொண்டையில் திணிக்க அனுமதிப்பதில்லை. இன்னும் குறைவாகவே அவர் அந்த மாட்டிறைச்சிக்கு விருப்பத்துடன் பணம் செலுத்துவார். இப்போது நாம் எழுதும் காலங்களில் ஒரு வகை இறையியல் மாட்டிறைச்சியும் ஒரு வகை இறையியல் ஆட்டிறைச்சியும் இருந்தன. பிரிட்டனில் இந்த பன்முகத்தன்மை கொண்ட சுவை ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏனெனில் தீவின் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் வியல் இறைச்சி விரும்பப்பட்டது. அதே நேரத்தில் மற்றொரு பெரிய மாவட்டத்தில் மாட்டிறைச்சி உண்பவர்கள் வாழ்ந்தனர். மேலும் மாட்டிறைச்சி உண்பது ஒரு நிறுவப்பட்ட அமைப்பாக இருந்ததால் வியல் இறைச்சியின் பயன்பாடு சட்டத்தால் அனுமதிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் ஆண்கள் மாட்டிறைச்சி சாப்பிட வேண்டிய கட்டாயம் இல்லை. அவர்கள் அதை சாப்பிட்டாலும் இல்லாவிட்டாலும் அதற்கு பணம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டுமே. ஒரு காலத்தில் அவர்கள் மீது மாட்டிறைச்சியை கட்டாயப்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவர்கள் அதற்கு எதிராக ஒன்றாக சதி செய்து அதை வெளியே எறிந்தனர். அதன் பின்னர் அவர்கள் தங்கள் வியல் இறைச்சியை அமைதியாக சாப்பிட அனுமதிக்கப்பட்டனர். கேள்விக்குரிய பகுதி ஸ்கோடியா ஹைபனியா என்று அழைக்கப்பட்டது. அங்கு ஆட்டிறைச்சிக்கு ஒரு விசித்திரமான பசி இருந்தது. உண்மையில் அவளால் வேறு எதையும் சாப்பிட முடியாது. மேலும் அவள் ஏதாவது சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததால் அவள் அதை தேர்ந்தெடுத்து அதற்கு பணம் செலுத்தினாள். இருப்பினும் நாம் ஆட்டிறைச்சி இறையியல் பற்றி பேசுகிறோம் என்பதை நினைவில் கொள்க. ஏழை ஹைபனியாவுக்கு போதுமான உண்மையான ஆட்டிறைச்சி இல்லை. ஆனால் பிரிட்டானியா மாட்டிறைச்சி சாப்பிட வேண்டும் அல்லது எல்லா சந்தர்ப்பங்களிலும் அதன் விநியோகத்திற்கு பணம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியது. ஆண்கள் ஆக்கிரமிப்புக்கு பொறுமையற்றவர்கள். ஆண்கள் தங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வரி விதிக்கப்படுவதை விரும்புவதில்லை. எனவே ஹைபனியா மாட்டிறைச்சிக்கு பணம் செலுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அதை அவள் இல்லாமல் செய்ய விரும்பினாள் மிகவும் மோசமாக எடுத்துக்கொண்டார். இது மட்டுமல்ல, பிரபலமான உணவான ஆட்டுக்குட்டியை சப்ளை செய்தவர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களை சுவையற்ற மாட்டிறைச்சியின் விலையில் சுமையை சுமத்துவதன் சுருக்கமான தவறுக்காக தங்களை மிகவும் புண்படுத்தினர். ஓரளவுக்கு அவர்களின் ஆட்டிறைச்சி காரணமாக, ஆனால் திணிப்பு மிக அதிகமாக இருந்ததால். எனவே அவர்கள் இயல்பாகவே அவர்களை கையாண்டவர்களின் பக்கத்தை எடுத்துக்கொண்டு ஆட்டிறைச்சி சுதந்திரம் மற்றும் கட்டாய மாட்டிறைச்சி இல்லை என்று கத்த அவர்களை ஊக்குவித்தனர். இது காளையை கூட அதே தொனியில் கர்ஜிக்க தூண்டியது. இந்தச் சூழ்நிலைகளை நன்கு அறிந்த ஹெர்குலஸ் தனது கிளப்புடன் பிரிட்டன் மற்றும் ஹைபனியா ஐக்கிய இராச்சியத்தின் சட்டமன்றத்திற்கு அனுப்பினார். மேலும் ஜான் என்ற காளையின் விருப்பப்படி ஐரிஷ் காளையை ஒரு பாதிப்பில்லாத உள்நாட்டு மாநிலமாக மாற்றுவதில் தான் எவ்வளவு மகிழ்ச்சியடைவேன் என்று கூறினார்.
ஆனால் கேண்டர் மற்றும் வாத்துக்கான சாஸின் சீரான தன்மை நிறுவப்படும் வரை, குறிப்பாக நிராகரிக்கப்பட்ட மாட்டிறைச்சிக்கான தண்டனை ஒழிக்கப்படும் வரை தான் அசைய மாட்டேன் என்று அவர் அறிவித்தார். அவரது பிரகடனம் மிகுந்த முணுமுணுப்பு, கூச்சல் மற்றும் முனகலுடன் பெறப்பட்டது. மேலும் கேண்டர் என்று அழைக்கப்படுவது கேண்டர் அல்ல, ஆனால் வாத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்ட பறவை என்று அவரை நம்ப வைக்க ஒரு தோல்வியுற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இந்த அறிக்கையை வெளியிட்டவர்களுக்கு அது பொய் என்பது நன்றாக தெரியும். மேலும் அவர்கள் அனைவரையும் அமைதிப்படுத்த கேப்டனின் கிளப்பிலிருந்து ஒரு சில அடிகள் தேவைப்பட்டன. ஆனால் அவர்கள் ஆட்டுக்குட்டியை கடுமையாக எதிர்த்தனர், மேலும் மாட்டிறைச்சியை ஆதரிக்க வலியுறுத்தினர். ஆட்டிறைச்சி ஹைபனியர்களுக்கு ஆரோக்கியமற்றது என்று அவர்கள் வாதிட்டனர். ஹெர்குலஸ் வேறு எதையும் சாப்பிட மாட்டேன் என்று பதிலளித்தார். மாட்டிறைச்சி சரியான உணவு என்று அவர் வலியுறுத்தினார். மறதியின் உயிரினங்களுக்கு தங்களுக்கு எது நல்லது என்று தெரியாது. கடவுள் மனிதர் மாட்டிறைச்சி தங்களிடம் இருக்காது என்று பதிலளித்தார். பின்னர் அவர்கள் மாட்டிறைச்சி சாப்பிடத் தொடங்கினர். ஆனால் ஹெர்குலஸ் பொறுமை இழந்து, மாட்டிறைச்சி விற்பனையாளர்கள் இந்த குழப்பத்தின் அடிப்பகுதியில் இருப்பதை நன்கு அறிந்திருந்ததால், அவர் தெய்வீக கோபத்தில் விழுந்து, அவர் மீது வலது மற்றும் இடது பக்கம் படுத்தார். அவர் பொது அறிவு மற்றும் பகுத்தறிவை சபைக்கு கொண்டு வரும் வரை, கடைசியில் அவர்கள் அவரது ஆலோசனையால் வழிநடத்தப்பட ஒப்புக்கொண்டனர். எனவே கஞ்சாவுக்கு சாஸ் ஒதுக்கப்பட்டது, வாத்துக்கு சாஸ் ஒதுக்கப்பட்டது, ஆட்டிறைச்சியின் சலுகை ஹைபனியர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மாட்டிறைச்சி அவர்களின் விருப்பப்படி விடப்பட்டது. பின்னர் ஹெர்குலஸ் ஹைபனியாவுக்குச் சென்றார், காளையின் கொம்புகளைப் பிடிக்கத் தயாராக இருந்தார். இப்போது அவர் கர்ஜிக்கவோ கலகக்காரராக நிரூபிக்கப்பட்டால் அதை நன்றாகத் தடவவோ வேறு வேலை இல்லை. ஆனால் எலிமோ சினரி மிகுதியாக இருந்ததைத் தவிர, மாட்டிறைச்சி வழங்கல் நின்றுவிட்டது. அந்த உயிரினம் ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல அடக்கமாக இருந்தது. ஹீரோவால் அமைதியாக லிவர்பூலுக்கும் அங்கிருந்து லண்டனுக்கும் கொண்டு செல்ல அனுமதிக்கப்பட்டார். அங்கு ஹெர்குல்ஸ் தனது பரிசின் கீழ்ப்படிதலைக் காட்ட, ரோஜா, ஷாம்ராக் மற்றும் திஸ்டில் கலந்த மாலையை தனது கழுத்தில் நீது. முக்கிய சாலைகளில் சுற்றி அழைத்துச் சென்று, முதல் நீதிமன்ற நாளில் அதை மாட்சிமை ராணியிடம் வழங்கினார்.